إن نلت يا ريح الصبا يوما إلى أرض الحرم بلغ سلامي روضة فيها النبي المحترم. إن نلت يا ريح الصبا يوما إلى أرض الحرم بلغ سلامي روضة فيها النبي المحترم. إن نلت يا ريح الصبا. சற்குணம் வாய்ந்தவரே எங்கள் ஸலாம், சன்மார்க்கம் தந்தவரே எங்கள் ஸலாம், நற்குணம் நிறைந்தவரே எங்கள் ஸலாம், நானிலத்தின் நாயகரே எங்கள் ஸலாம். மக்கமாநகர் பிறந்த மாமணியே, மதினாவில் நிறைந்த தூமணியே, தக்க இறையோனருளே தவமணியே, தாஹா ரசூல் நபியே எங்கள் ஸலாம். மாமதீனாவை நோக்கி சென்றவரே, மக்கமாநகர் தனையே வென்ற.